Kokku TV.
100 குதிரைகள் ஒப்பந்தம். ஒரு கிராமத்தில் ஒரு அரசர் வாழ்ந்து வந்தார். அவர் மிகவும் சிக்கனமானவர். அவருக்கு கீழ் உள்ள ஒரு ஆலோசகர் முத்து என்பவர் எல்லா பொருட்களையும் கண்ணால் பார்த்து நியாயமான விலையை கணிப்பார்.
முத்து, இந்த பாத்திரங்களுக்கு என்ன விலை கொடுக்கலாம்?
அரசரே, இதில் 2 பாத்திரம் சிறியதாகவும் 3 பாத்திரங்கள் பெரியதாகவும் உள்ளது. இதற்கு 200 பொற்காசுகள் மற்றும் 10 நெல் மூட்டைகள் கொடுக்கலாம்.
சரி, கொடுங்கள். அமைச்சரே, இந்த முத்து விலை கூடுதலாக சொன்னது போல் தெரிகிறது.
ஆமாம் அரசரே, எனக்கும் அப்படிதான் தோன்றியது. நீங்க தவறா நினைக்கலேனா ஒரு யோசனை சொல்கிறேன்.
சரி, சொல்லுங்கள்.
என் மகனும் ஒரு ஆலோசகன்தான், அவனும் நன்றாக விலை நிர்ணயிப்பான். நீங்கள் சரி என்று சொன்னால் நாளை என் மகனை வர சொல்கிறேன்.
சரி அமைச்சரே, அழைத்து வாருங்கள். இன்று முதல் அமைச்சரின் மகன் சோமு ஆலோசகனாக பணிபுரியுவார். சோமு, இந்த தங்க நெக்லஸ்க்கு என்ன விலை தரலாம்?
அரசரே, இந்த தங்க நெக்லஸ்க்கு 50 பொற்காசுகள் தரலாம்.
சோமு முத்துவை விட மிகவும் குறைவாகதான் விலை சொல்கிறான். இனி நமக்கு நல்ல லாபம்தான்.
மறுநாள் ஒரு குதிரை வியாபாரி வந்தார்.
அரசரே, இந்த அழகான குதிரை மாதிரி என்னிடம் 100 குதிரைகள் உள்ளது. உங்களுக்கு பிடித்திருந்தால் வாங்கிக் கொள்ளுங்கள். சோமு, இந்த குதிரைக்கு என்ன விலை தரலாம்?
அரசரே, நம்மிடம் நிறைய குதிரைகள் உள்ளது. வேண்டுமென்றால் இந்த 100 குதிரைகளுக்கு 50 அரிசி மூட்டைகள் கொடுக்கலாம்.
சரி, நாளை கொடுங்கள்.
குதிரை வியாபாரி வருத்தத்தோடு முத்துவிடன் சென்றான்.
முத்து, 100 குதிரைகளுக்கு 50 அரிசி மூட்டைகள் தருகிறேன் என்று சொல்கிறார்கள். அது எனக்கு மிகவும் நஷ்டமாகும்.
அப்படியா, நான் ஒரு யோசனை சொல்கிறேன்.
சரி, நான் அப்படியே செய்கிறேன்.
அந்த குதிரை வியாபாரி சோமுவிற்கு ஒரு வைர நாணயம் பரிசாக கொடுத்தார். மறுநாள்,
அரசரே, நான் நீண்ட தூரம் செல்ல வேண்டும். என்னால் இந்த 50 அரிசி மூட்டைகளை எடுத்து செல்ல முடியாது. எனக்கு வேறு ஏதாவது கொடுங்கள். சோமு, அவருக்கு வேற என்ன கொடுக்கலாம்?
அப்போது சோமுவிற்கு குதிரை வியாபாரி கொடுத்த பரிசு நினைவுக்கு வந்தது. இவருக்கு 300 வைர காசுகள் கொடுங்கள்.
என்ன? முத்துவை விட சோமு மிகவும் அதிகமாக விலை சொல்கிறான். முத்து, இந்த 100 குதிரைகளுக்கு என்ன விலை கொடுக்கலாம், நீ சொல்.
அரசரே, இந்த 100 குதிரைகளுக்கு 50 வைர காசுகள் கொடுக்கலாம்.
சரி, கொடுங்கள். சோமுவால் சரியாக விலையை நிர்ணயிக்க முடியாததால் மீண்டும் முத்துவை ஆலோசகராக நியமிக்கிறேன். அரசரும் தன் தவறை உணர்ந்து சரியான முடிவை எடுத்தார்.
இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், நாம் ஒரு பொருளை வாங்கும்போது அதன் மதிப்பு அறிந்து நியாயமான விலைக்கு வாங்க வேண்டும் என்பதாகும். கோழி மற்றும் வாத்து. ஒரு கிராமத்தில் சில கோழிகள் இருந்தன. சில நாட்கள் கழித்து கோழிகள் முட்டையிடத் தொடங்கின. அப்போது ஒரு கோழி வீட்டின் கூரையின் மேலிருந்து முட்டை போட்டது.
அச்சச்சோ, முட்டை கீழ விழுந்துருச்சே, இப்போ என்ன பண்றது?
அந்த முட்டை உருண்டு அருண் சைக்கிளில் உள்ள கூடையில் விழுந்தது.
அம்மா, நான் தோழி வீட்டுக்கு போயிட்டு வரேன். சரி அருண்.
அருண் சைக்கிளில் சென்றான்.
வா அருண், எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கேன். அருண், உன் சைக்கிளில் முட்டை இருக்கு. இந்த முட்டை இங்கு எப்படி வந்தது? எங்க வாத்து முட்டை மாதிரி இருக்கு, எப்படியோ இங்க வந்திருக்கு போல. அந்த வாத்து கிட்டையே இந்த முட்டையே வச்சுடுவோம். சரி, நாளை பள்ளியில் சந்திப்போம்.
2 நாட்கள் கழித்து முட்டை குஞ்சு பொரித்தது.
இது கோழி குஞ்சாச்சே, நம்ம கிட்ட எப்படி வந்துச்சு? அம்மா, அம்மா. நான் உன் அம்மா இல்லை. நான் வாத்து, உன் அம்மா கிட்ட நான் கூட்டிட்டு போறேன்.
அப்போது அங்கு ஒரு கழுகு வந்தது.
கழுகு நண்பா, எனக்கு நீ ஒரு உதவி செய்ய வேண்டும்.
சரி சொல், நான் செய்கிறேன்.
இந்த கோழி குஞ்சை அதன் அம்மாவிடம் சேர்க்க வேண்டும்.
சரி, என் மீது ஏறுங்கள், போய் கண்டுபிடிக்கலாம். வாத்தும் கோழி குஞ்சும் கழுகின் மீது ஏறிக்கொண்டன. சிறிது தூரம் சென்றவுடன் கீழே கோழி இருந்ததை பார்த்து அதன் அருகே சென்றது.
கோழியே, இது உன் கோழி குஞ்சு தானே? ஆமாம், இது என் கோழி குஞ்சுதான். காணோம்னு தேடிட்டு இருந்தேன், எப்படியோ என்னிடம் சேர்த்து விட்டீங்கள், ரொம்ப நன்றி.
வாத்தும் கோழியும் நண்பர்களாகிவிட்டனர். அவைகள் மிகவும் மகிழ்ச்சியோடு வாழ்ந்தன. இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், நம் தூய்மையான அன்பு இருந்தால் நம்மை விட்டு பிரிந்து சென்றாலும் அவை நம்மிடமே மீண்டும் வந்து சேர்ந்துவிடும் என்பதாகும்.
கழுதைக்கு உதவிய நாய்க்குட்டி. மேட்டுப்பட்டி கிராமத்தில் சலவை தொழிலாளி முத்து வசித்து வந்தார். அவர் வளர்த்து வந்த கழுதைக்கு வேலை செய்யும் நாட்களில் மட்டுமே உணவு கொடுப்பார். பக்கத்து வீட்டில் வசிக்கும் அருணின் நாய்க்குட்டி டாமியும் கழுதையும் நண்பர்கள். ஒரு நாள் இரவு முத்து உறங்கிக் கொண்டு இருந்தான். அப்பொழுது அங்கு வந்த திருடன் ஒருவன் முத்துவின் பணம் வைத்திருந்த பையை திருடினான்.
கழுதை சரியான உணவு இல்லாமல் சோர்வுடன் இருந்தது. அதனால் கழுதை திருடனை பிடிக்க முடியவில்லை. அப்போது திருடனை பார்த்த டாமி திருடனை விரட்டியது. திருடன் டாமிக்கு பயந்து பணப்பையை கீழே போட்டுவிட்டு ஓடினான். டாமி பணப்பையை எடுத்து வந்தது. என்ன பணப்பையை காணோம்? நீ இங்குதானே இருக்கிறாய், உனக்கு தெரியாதா பணப்பையை யார் எடுத்ததென்று? திருடன் ஒருவன் எடுத்துக்கொண்டு ஓடிவிட்டான். நீ என்னை எழுப்பாமல் என்ன செய்தாய்? உன்னை என்ன செய்கிறேன் பார். முத்து கழுதையை குச்சியால் அடிக்க கையை ஓங்கினான். ஐயா ஐயா, கழுதையை அடிக்காதீர்கள். இதோ உங்கள் பணப்பை. நான் தான் திருடனை விரட்டி பணப்பையை எடுத்து வந்தேன். அப்போது அங்கு அருண் வந்தான். நீங்கள் கழுதைக்கு தினசரி உணவு கொடுப்பதில்லை. வேலை செய்யும் போது மட்டுமே அதற்கு உணவு கொடுக்கிறீர்கள். அது உணவு இல்லாமல் களைப்புடன் இருக்கும்போது அதனால் எப்படி திருடனை பிடிக்க முடியும்? நாம் நம் விலங்குகளுக்கு தினசரி உணவு கொடுக்க வேண்டும். அருண், என் தவறுதான். இனிமேல் கழுதைக்கு தினசரி உணவு கொடுக்கிறேன். இந்த கதையில் இருந்து நாம் தெரிந்து கொள்வது, நாம் தொழிலுக்காக வளர்க்கும் விலங்குகளுக்கு வேலை இல்லாத போதும் உணவு கொடுக்க வேண்டும் என்பதாகும்.
பசுவின் பாசமும் கன்றுக்குட்டியும். சென்னை அருகே உள்ள போரூரில் ராஜமோகன் என்பவர் பசு ஒன்று வளர்த்து வந்தார். அந்த பசு கர்ப்பிணியாக இருந்தது. ராஜமோகன் பசுவை காலையில் மேய்ச்சலுக்காக அவிழ்த்து விட்டார். பசுவும் நீண்ட தூரம் உணவு தேடி சென்றது. அப்போது பசுவிற்கு பிரசவ வலி ஏற்பட்டது. பசு பிரசவ வலி வந்தவுடன் ஒரு மரத்தின் அடியில் படுத்தது. சிறிது நேரத்தில் பசுவிற்கு அழகிய கன்றுக்குட்டி பிறந்தது. பசு தன் கன்றுக்குட்டியை பாசத்துடன் பார்த்தது. அந்த ஊர் பொதுமக்கள் அதை பார்த்தனர். தம்பி, இந்த பசு கன்றுக்குட்டி என்றுள்ளது. இந்த பசு யாருடையது என்று தெரியவில்லை. அண்ணே, இந்த பசுவின் கழுத்தில் அடையாள அட்டை உள்ளது, அதை பார்ப்போம். அந்த அட்டையில் பசுவின் உரிமையாளர் செல்போன் எண் உள்ளது. அந்த எண்ணிற்கு கால் செய்வோம். ஆம், அதுவும் சரிதான். ஹலோ, யார் பேசுறீங்க? அண்ணே, உங்க பசுவிற்கு இங்கு கன்றுக்குட்டி பிறந்துள்ளது. ஓ, அப்படியா? பசுவும் கன்றும் எந்த இடத்தில் உள்ளது? பசுவின் போட்டோவையும் பசு இருக்கும் லொகேஷனையும் என் மொபைலுக்கு ஷேர் பண்ணுங்க. பசுவின் போட்டோவையும் பசு இருக்கும் லொகேஷனையும் ராஜமோகனுக்கு ஷேர் செய்தனர். அதை ராஜமோகன் பார்த்தார். தம்பி, சீக்கிரம் அங்கு வருகிறேன். ராஜமோகன் தன் நண்பருடன் பசு இருக்கும் இடத்தை கூகுள் மேப் மூலம் அறிந்து அங்கு சென்றார். பசு தன் கன்றையும் ராஜமோகனையும் பாசத்துடன் பார்த்தது. தம்பிகளா, நீங்க செய்த உதவிக்கு மிகவும் நன்றி. ராஜமோகன் கன்றுக்குட்டியை மோட்டார் சைக்கிளில் தன் வீட்டிற்கு தூக்கி சென்றார். பசுவும் கன்றுக்குட்டியை தன் பிரசவ வலியும் பொருட்படுத்தாமல் பாசத்துடன் 3 கிலோமீட்டர் பின்தொடர்ந்தது. பசு கன்றுடன் வீட்டிற்கு வந்ததால் அருண் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தான்.
இந்த கதையில் இருந்து நாம் தெரிந்து கொள்வது, நாம் வளர்க்கும் செல்ல பிராணிகள் மற்றும் விலங்குகளின் கர்ப்ப காலங்களில் நம் மகள் மருமகளை கவனித்துக் கொள்வது போல் அவற்றையும் கவனித்துக் கொள்ள வேண்டும் என்பதாகும். பிரம்மாண்ட தர்பூசணி. சூளகிரி அழகிய கிராமம். சுந்தர் தன் தோட்டத்தில் பழச்செடி கொடிகள் பயிரிட்டு வந்தான். கமலா, இப்போ கோடை காலம். நம் தோட்டத்தில் தர்பூசணி பழங்கள் நிறைய இருக்கும். நாம் போய் அவற்றை பறித்து விற்கலாம். சுந்தர் கமலா இருவரும் தோட்டத்திற்கு சென்றனர். என்னங்க, தர்பூசணி பழங்கள் மிகவும் சிறியதாக உள்ளன. ஆம், இவற்றை யாரும் வாங்க மாட்டார்கள். நம் உழைப்பு முழுதும் வீணாகிவிட்டதே. சுந்தர் கமலா இருவரும் சில தர்பூசணி பழங்களுடன் கவலையாக வீட்டிற்கு திரும்பினார்கள். அவர்கள் வீட்டிற்கு வரும் வழியில் ஒரு வயதான பெரியவரை பார்த்தனர். தம்பி, ஏதாவது உணவு இருந்தால் கொடுங்கள். ஐயா, உங்களுக்கு கொடுக்க உணவு ஒன்றும் இல்லையே. நீங்கள் வைத்துள்ள பழங்களையாவது கொடு. ஐயா, இந்த பழங்கள் மிகவும் சிறியதாக உள்ளது. இவற்றில் சுவையும் சாரும் நன்றாக இல்லை. இவற்றை விற்க முடியாது என்பதால் ஆடு மாடுகளுக்கு கொடுக்க எடுத்து செல்கிறோம். தம்பி, உங்களை பார்த்தால் இந்த வருடம் விவசாயத்தில் உங்களுக்கு அதிக நஷ்டம் உள்ளது போல் தெரிகிறது. ஆம் ஐயா, என்ன செய்வது என்று தெரியவில்லை. நீங்கள் வைத்துள்ள தர்பூசணி பழம் ஒன்று கொடுங்கள். இந்தாங்க ஐயா. பெரியவர் அந்த பழத்தின் மீது சிறிது தண்ணீர் தெளித்தார். உடனே சிறிய தர்பூசணி பெரிதாகியது. இது எனக்கு போதும். உங்கள் கவலை தீர நான் இந்த மந்திர நீர் தருகிறேன். அவற்றை ஒரு தர்பூசணி கொடியின் அடியில் ஊற்றுங்கள். சரிங்க ஐயா, அப்படியே செய்கிறோம். சுந்தர் கமலா இருவரும் பெரியவர் கொடுத்த மந்திர நீரை கொடியில் ஊற்றினர். மறுநாள் சுந்தர் கமலா இருவரும் தோட்டத்திற்கு சென்றனர். தோட்டத்தில் மிகப்பெரிய தர்பூசணி பழம் இருந்ததை அதிசயத்துடன் பார்த்தனர். பழத்தை ஒரு வண்டியில் வைத்து விற்பதற்காக கொண்டு வந்தனர். என்ன சுந்தர், இவ்வளோ பெரிய பழத்தை இதுவரை நாம் பார்த்ததில்லை. இதை வாங்கக்கூடிய அளவு நம் ஊரில் ஒருவரும் இல்லை. என்ன செய்ய போகிறாய்? ஆமாம், இதன் சாற்றை எடுத்து விற்கலாம். இவ்வாறு எண்ணிய சுந்தர் பழத்தில் குழாய் ஒன்று பொருத்தினான். அதன் மூலம் சாறை எடுத்து விற்பனை செய்தான். இது புதுமையாகவும் மிகுந்த சுவையாகவும் இருந்ததால் நன்றாக வியாபாரமானது. இந்த கதையின் மூலம் நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், பசியுடன் இருப்பவர்களுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும். அவ்வாறு செய்தால் நம் கவலைகள் தீரும் என்பதாகும்.
தங்க வளையல்கள். அப்பு தன் நண்பன் சுப்புவை பார்க்க சுப்பு வீட்டிற்கு சென்றான். அப்பொழுது வீட்டில் யாரும் இல்லை. சுப்புவின் வீட்டில் இருந்த ஒரு பெட்டியை பார்த்த அப்பு அதிலிருந்த தங்க வளையல்களை பார்த்து,
அடடா, தங்க வளையல்கள்! இதை நாம் யாருக்கும் தெரியாமல் நம் வீட்டிற்கு எடுத்துச் செல்வோம்.
என எண்ணிய அப்பு அந்த தங்க வளையல்களை தன் வீட்டிற்கு எடுத்து வந்தான். பானையில் வளையல்களை ஒளித்து வைத்தான்.
என்ன, நாம் உண்ணுவதற்கு ஒன்றுமே இல்லை, எல்லாம் காலியாக உள்ளது. சரி, பானையில் நெல் இருக்கும், அதையாவது உண்ணலாம்.
இவ்வாறு எண்ணிய எலி ஒன்று பானைக்குள் சென்றது. எலி பானையை விட்டு வெளியேறிய போது அதன் கழுத்தில் வளையல்கள் மாட்டிக்கொண்டது. எலி மறைவான இடத்திற்கு சென்றபோது ஒரு பாத்திரத்தை தட்டிவிட்டது. சத்தம் கேட்டு அப்பு பார்த்தான்.
என்ன, எலி வளையல்களை எடுத்து செல்கிறது?
அப்பு எலியை பிடிக்க ஓடினான். எலி அங்கும் இங்கும் ஓடியது. அப்புவால் எலியை பிடிக்க முடியவில்லை. அப்போது அங்கு வந்த ஒரு பூனை,
அதோ எலி, நமக்கு நல்ல விருந்து.
பூனை எலியை விரட்டியது. எலி பயத்துடன் வளையல்களை கீழே போட்டுவிட்டு ஓடியது. வளையல்களை பார்த்த பூனை,
இதை நாம் எடுத்து செல்வோம்.
வளையல்களை பூனை கவ்வி சென்றது.
பூனையை எப்படியாவது பிடிக்க வேண்டும்.
பூனையை பிடிக்க முடியாமல் அப்பு தடுமாறினான். அப்போது அங்கு வந்த சுப்புவின் நாய் பூனையை விரட்டியது. பூனை நாய்க்கு பயந்து வளையல்களை கீழே போட்டது. பூனை அந்த இடத்தை விட்டு ஓடியது.
இந்த வளையல்களை நம் எஜமானனிடம் கொடுப்போம்.
நாய் வளையல்களை கவ்விக்கொண்டு சுப்புவின் வீட்டிற்கு வந்தது. நாயை சிறிது தூரம் பின்தொடர்ந்த அப்பு,
இனி நாயை பின்தொடர்ந்து சென்றால் நாம் சுப்புவிடம் மாட்டிக்கொள்வோம். என்ன, நம்ம டாமி வாயில் ஏதோ கவ்வி வருகிறது. இது நம் வளையல்கள் போல் தெரிகிறதே.
இதோ பாருங்கள், பெட்டி திறந்துள்ளது. உள்ளே நம் வளையல்களை காணவில்லை.
யாரோ திருடன் வளையல்களை திருடி செல்லும் போது நம் டாமி அவனை விரட்டி சென்று நம் வளையல்களை மீட்டு வந்துள்ளது. ஆனால் யார் திருடியிருப்பார்கள் என்பதுதான் தெரியவில்லை. சரி, இருக்கட்டும். எப்படியோ ஒரு வழியாக நம் பொருள் நம்மிடமே வந்து சேர்ந்தது.
இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், நாம் கஷ்டப்பட்டு சேமித்த பொருட்களை நம் நம்பிக்கையானவர்கள் திருடிச் சென்றாலும் அது மீண்டும் ஏதோ ஒரு வழியில் நம்மிடம் வந்து சேரும் என்பதாகும்.